ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான Gurupeyarchi palangal பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அது எந்தெந்த ராசிக்கு ஒரு வந்து நம்ம அந்த யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகிற குரு பகவான் பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மையான பலனை செய்ய போகுது. வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தெல்லாம் தீர்வு கிடையாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு வருகிற அந்த குரு பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாத காலங்கள், அதாவது ஒரு வருட காலம் அங்கே இருப்பார். அது உங்கள் ராசியிலிருந்து நான்காம் பாவத்தில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். முக்கியமாக அந்த கும்பராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய தனத்தில் போய் குரு அமர்வதனால முதல்ல உங்களுக்கு இந்த ஒரு காலத்தில் உடல் சார்ந்த விஷயத்தில் இந்த பிணி தொல்லைகள் நீங்கும், மன நிம்மதி பிறக்குங்க. சரிங்களா? மன உளைச்சல் தீரும். கண்டிப்பாக நிறையா கும்பராசி அன்பர்களுக்கு மன உளைச்சலோடு இருப்பீங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும், தேவையில்ல பிரச்சனை, யாரை நம்ம நேசிக்கணும் யாரை நேசிக்கக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். யார் என்ன எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜென்ம சனி பாடம் கூட்டியிருக்கும். அந்த சூழ்நிலை கூடியவங்களுக்கு உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வகையில் குறிப்பாக சுகஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுடைய உடல் நிம்மதி, மன நிம்மதி கண்டிப்பாக அந்த ஒரு காலத்தில் கிடைக்குங்க. சரிங்களா? அதே போல் வீடு வாங்குகிற சூழ்நிலை ஏற்படும், வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படும், மண்ணு மன யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த ஒரு ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரன் சொல்லுவோம். ஆனால் அனைத்து சகல சம்பத்துக்கும் சொந்தக்காரங்க. தனக்காரன் சொல்லுவோம், குழந்தைக்காரன் சொல்லுவோம், பாக்கியக்காரன் சொல்லுவோம். சரியா? குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருந்தால் தான் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு. இப்போ ரெண்டு பிரச்சனை அப்படின்னா ஒரு குருவாக இருந்து ஒரு குருவாக இருக்கவங்க மட்டும்தான் அதை போய் சமரம் செய்ய முடியும். ரெண்டு பாதகம் இல்லாமல் சாதகமாக முடிக்க முடியும். அத்தகைய சூழலில் கூடிய குரு பகவான் உங்களுக்கு நான்காம் பாதத்தில் சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக வரும் பொழுது நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பார். நிம்மதி, மன நிம்மதியை கொடுப்பார். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை ஒழித்து கட்டுவார். சரிங்களா? அப்போ நான்காம் பாவத்தில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விஷயங்களையுமே என்ன பண்ணுவார், உங்களுக்கு நன்மையை செய்வார். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றுத் தருவார். சரிங்களா? அதே போல் தாயின் மூலமாக, தாய் உறவு உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத் தருவார். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு அனுகிரகத்தை பெற்றுத் தருவார். உறவுகளில் இருந்த விரிசல்கள் நீங்கும். அதே போல் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்ப்பார், ஏழாம் முறையாக பார்ப்பார். அப்போ தொழில் ரீதியான இருந்தது பிரச்சனை, தொழில் சண்டை சண்டைகள், தொழிலில் யார் நமக்கு முடக்கத்தை ஏற்படுத்துறது, தொழிலில் என்ன மாதிரி நம்ம பிஸ்னஸ் நம்ம பண்ணால் முன்னேறலாம், இந்த மாதிரியான சிந்தனைகளை வளர்ப்பார். ஏன்னா குரு பகவான் எப்பவுமே பாசிட்டிவ் மைண்ட் உரியவர், நேர்மறையான எது எண்ணங்களை வள வளர்க்க வளர்க்கக்கூடியவர். யாராக இருந்தாலும் பாருங்களேன், ஒருத்தர் குரு ஆதிக்கம் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் சரி, நன்மை தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த அத்தகைய சூழ்நிலை உருவாக்கி கொடுப்பாரப்ப தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு செயல்படுத்தி உங்களுடைய தொழிலை வளரக்கூடிய தன்மை கொடுப்பார். ஏன்னா குரு வளர வளர்க்கும் கிரகம், சுற்றிலும் சுபர், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பாவத்தை வளர்ப்பார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு விவசாயம் சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே போல் மண்மனை சார்ந்து யோகத்தை கொடுப்பார். இடம் சார்ந்த யோகத்தை கொடுப்பார். உங்கள் உடலில் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றுத் தருவார். சரிங்களா? யாருக்கெல்லாம் வந்து பூர்வீகத்திலேருந்து நம்ம கொஞ்சம் வெளில போகலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் இடம் வாங்கலாமான்னு நினச்சிட்டு வெளில கண்டிப்பாக வாங்கலாம். சரிங்களா? அதே போல் தொழில் எட்டை பார்க்கலாமா, தொழிலை தொடங்கலாமா, கண்டிப்பாக தொடங்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவார், செலவு மூலமாக முதலீடாக மாற்றுவார். செம்ம சனியாக இருக்கும்பொழுது மன சஞ்சலத்தை நீக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக விடுவார். ஏன்னா முதல்ல விஷயம் மன நிம்மதி. அப்போ மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு காலம் பன்னிரெண்டு மாதங்கள் அமையும். ஏன்னா குரு தான் எல்லாத்துக்குமே ஒரு எல்லா தோஷத்தையும் நீக்கக்கூடிய தன்மை குருவுக்கு மட்டும்தான் உண்டு. குரு எங்கே இருக்காருன்னு தான் முக்கியம். அப்போ சுபமான உங்கள் ஜாதகத்தில் சுபமான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சுபமான பலனை தான் செய்வார் உங்களுக்கு வந்து. சரிங்களா? அதே போல் எந்த கிரகத்தில் தோஷமாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஜா ஜாதக தடையாக இருந்தாலும் குருவோட பார்வை இருந்தால் தான் அது நிவர்த்தி கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக அந்த அத்தகைய தன்மையை இந்த ஜென்மசனி காலத்தில் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்க போகிறார், சுகத்தை அளிக்க போகிறார், மன நிம்மதியை கொடுக்க போகிறார், தொழில் ரீதியான பிரச்சனை நீப்பார். அதுவும் உத்தியோகத்தில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, எந்த விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கோ அந்த விஷயத்தில் உள்ள மன உளைச்சல் அடையக்கூடிய வருடமாக இந்த ஒரு காலம் இருக்கும். அதே போல் குடும்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக யாரெல்லாம் இல்லையோ அவங்களாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? அதே போல் ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ஜென்மசனியாக இருந்தாலும் என்ன பண்ணுவார், குழந்தை பாக்கியங்களை கொடுத்துருவார். பாக்கிய அதிபதி கண்டிப்பாக உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்துருவார். அதே போல் இந்த வரக்கூடிய பன்னிரெண்டு மாத காலங்கள் உங்கள் நூற்றுக்கு கண்டிப்பாக அறுபத்தஞ்சு சதவீதம் நன்மையை செய்ய போகிறார். கண்டிப்பாக முற்றிலும் நன்மை தான் செய்வார். உங்களுக்கு சகல சம்பத்துகளையும் சகல சகல செல்வங்களையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேறக்கூடிய பாதையை காட்டுவார். நம்மளும் நாலு பேர் மனிதனாக மதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுப்பார். யாரெல்லாம் நீண்ட காலமாக வந்து மருத்துவமனையில் செலவு பண்ணிட்டீங்களோ, உடல்நிலை பிரச்சனை அவங்களாம் தீர்வு காணக்கூடிய வருடமாக இந்த ஒரு காலம் அமையும். சரிங்களா? அதே போல் கும்பராசி என்பர்களே, நமக்கு சில செல்வங்களும் நிலையாக இருக்கணும்னாலும் அதுக்கு வந்து குருவோட அருள் வேணும். கண்டிப்பாக உங்கள் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள மன குழப்பத்தையும் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் நம்ம ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடை தாமதத்தையும் நீக்கி உங்களுக்கு அதிகப்படியாக நன்மைகளை செய்யும் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக அந்த ஒரு காலம் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி அமையும்.